Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடிக்கு போகலாம் வாங்க. என்னடா டைட்டில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னு நினைக்கிறீங்க. நம்ம எல்லோரும் ஆசைப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஷீரடிக்கு போகணுங்கிறது தான் இல்லையா? ஆனால் நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடிக்கு எப்படி போகிறது அது தெரியாது. முதல்ல ட்ரெயினில் போகலாமா, ஃப்ளைட்டில் போகலாமா, இந்த மாதிரி யோசிச்சுட்டே இருப்போம். அப்புறம் அங்கே போய் இறங்கின பிறகு நமக்கு லாங்குவேஜ் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குமே இதெல்லாம் நினைப்போம். இது அத்தனைக்கும் ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது. அந்த தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, Sai Mahima tours and travels இல்லையா? இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே நினச்சோம்னா, சாய் மஹிமா வந்து நமக்கு அன்னதானத்தில் ஸ்பெஷலிஸ்ட். அவங்க நமக்கெல்லாம் தெரியும். அன்னதானம் சிறப்பாக செய்து கொடுப்பார்கள். நம்முடைய கோபுரம் டிவி அன்னதானங்கள் ஃபுல்லாகவே சாய் மஹிமா தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சைலண்ட்டாக ஒரு விஷயம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் தரிசனத்திற்காக வரும் அத்துணை பேருக்கும் A to Z அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இப்போ வந்து பேனர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Sai Mahima tours and travels. இந்த அற்புதமான நிறுவனத்தின் மூலமாக அவங்க என்னென்ன சேவைகள் செய்ய போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடிக்கு வருகின்ற பக்தர்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வரும் பக்தர்கள், ஏன்னா அவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் ரொம்ப. எங்கே இறங்குறது, எப்படி யார் பிக்கப் பண்ணுவாங்க, எப்படி ஏர்போர்ட்லேருந்து ரூமுக்கு போகிறது, எப்படி ரூம் புக் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய சங்கடங்கள் அவங்களுக்கு இருக்குது. அந்த சங்கடங்கள் எதுவும் உங்களுக்கு இனிமேல் இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்றைக்கு வரீங்க, எத்தனை பேர் வரீங்கன்னு டீட்டெயில் மட்டும் சொன்னால் போதும். மீதி எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பாங்க. உங்களை ஷீரடியில் ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறதுலேருந்து, அழகாக உங்களுக்கு ரூம் போட்டு கொடுக்கறதுலேருந்து, ஒரு விஐபி தர்ஷன் டிக்கெட் வாங்கி உங்களை தர்ஷன் பார்க்க வைக்கிறதுலேருந்து, அப்புறம் ஷீரடி மந்திர் உள்ள என்னெல்லாம் இருக்குது அதெல்லாம் காண்பிப்பதிலிருந்து, அதே போல் ஷீரடிக்கு வெளியில் எவ்வளோ பாபாவுடன் வாழ்ந்த புண்ணியவான்களோட இல்லங்கள் இருக்குது அதெல்லாம் தரிசனம் செய்வதிலிருந்து, ரகதா அந்த கல்ப விருட்ச மரம், குஷால் சந்த் வீடு, இப்படி ஷீரடியைச் சேர்ந்த அத்துணை இடங்களுக்கும் உங்களை அழைத்து சென்று உங்களை மகிழ்விக்க இருக்கிறார்கள். அதோடு கூட அந்த மாமரத்திற்கும் கூட்டு போகிறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அற்புதமாக அந்த மாமர தரிசனமும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இது போக ஷீரடிக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய சனி சிங்னாப்பூர், அப்புறமா அந்த பஞ்சமுகி விநாயகர், அப்புறம் திரியம்பகேஸ்வரர் ஆலயம், இப்படி நிறைய ஆலயங்கள் ஷீரடியை சுற்றி இருக்கிறது. அங்கெல்லாம் கூட நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது போன்ற அனைத்து விஷயங்களும் இனி உங்களுக்கு எளிமையாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய விவரங்களை சொல்லி என்ன பண்ணணுங்கிறத மட்டும் சொல்லிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு டூர் சார்ட் போட்டு உங்களுக்கு பிரமாதமாக அனுப்பி வைப்பாங்க. அதுபடி உங்களை அழைத்து சென்று எல்லா தரிசனத்தையும் பெற வைத்து மீண்டும் கொண்டு வந்து உங்களை சேஃபாக ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிவிடுவாங்க, ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு எது தேவையோ, ஏர்போர்ட்டில் வந்திருந்தீங்கன்னா ஏர்போர்ட் மூலமாக நீங்கள் திரும்பி போகலாம். ட்ரெயினில் வந்திருந்தீங்கன்னா ட்ரெயின் மூலமாக உங்கள் ஊருக்கு திரும்பி போகலாம். இப்படி A to Z full service Sai Mahima tours and travels மூலமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நான் மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், ஷீரடி வருவது இனி உங்களுக்கு எளிதாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? அதனால் நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும், ஷீரடி சம்பந்தமாக எந்த தேவையாக இருந்தாலும் சாய் மகிமாவை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.